எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாங்க அழகர் கோவிலுக்கும் பழமுதிர்ச்சோலைக்கும் வந்து போயிருந்தேன்னு வந்து சொல்லியிருந்தேன்ல, அதோட vlog தான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சித்திரை ஒண்ணு அப்போ காலையில எந்திரிச்சதுமே மங்கள பொருட்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தா அந்த வருஷம் ஃபுல்லா வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல. நான் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் எல்லாமே வீட்டுல என்ன இருக்கோ அதை மட்டும் வந்து வச்சு நான் வந்து எந்திரிச்ச உடனே அதை தான் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் சாணம் கரைச்சு வாசல் தெளிச்சுட்டு அன்னைக்கு மாக்கோலமும் வந்து போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா சமையல் பண்ண ரெடி பண்ணியாச்சு.
அழகர்
கோவிலுக்கு போனாலுமே வந்து சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போயிடுவோம். அங்க வந்து பார்க் இருக்கு. அங்க வந்து நீட்டா வந்து உட்கார்ந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா நமக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ண மாதிரியும் இருக்கும். குழந்தைங்களும் கொஞ்ச நேரம் வந்து விளையாட விடலாம். ஸோ அதனால சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வந்து கொண்டு போயிட்டோம். தக்காளி சாதமும் கத்திரிக்காய் கிரேவியும் தான் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தோம். இல்ல சித்திரை மாசம் வந்துட்டாலே வந்து பாத்தீங்கன்னா அழகருக்கும் மீனாட்சிக்கும் வந்து திருவிழா, அதாவது சித்திரை திருவிழான்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்பவே வந்துட்டு சிறப்பா வந்து நடக்கும்.
அம்மன் வந்து நாலு
நாலு மாசி வீதியும் வந்து உலா வருவாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், தேரோட்டம், அழகர் வந்து ஆத்துல இறங்குறது, இந்த மாதிரி திருவிழாக்கள் எல்லாமே இந்த சித்திரை மாசம் ஃபுல்லா madurai யே ஒரு கொண்டாட்டமா தாங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான பிக்னிக் பிளேஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த அழகர் மலை தான்.
madurai யில இருக்கிறோம்.
கீழே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பசாமி இருக்காரு. அவரை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேல ராக்காயி தீர்த்தம் இருக்கு. அங்க போய் வந்து நீராடிட்டு அப்படியே பழமுதிர் சோலையில முருகர் வந்து இருக்காரு. சோ அவரையும் வந்து பார்த்துட்டு கீழே வந்து பார்க் இருக்கு. பார்க்ல வந்து நல்லா வந்து எல்லாரும் குழந்தைங்க எல்லாம் விளையாட விட்டுட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஆஹ் குளிக்கிறதுக்கு சிலர் வந்து வர்றதுக்கு வழியிலேயே கள்ளந்திரின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கேயே வந்துட்டு குளிச்சுட்டும் கூட வந்து அழகர் கோவிலுக்கு வந்துட்டு வருவாங்க.
சித்திரை திருவிழா
அதோட ஒரு சின்ன வீடியோவை நான் இந்த வீடியோவோட எண்ட்ல வந்து கொடுத்திருக்கிறேன். டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கொண்டாட்டமா வந்து இருக்கிறோம். சாமி வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆடலும் பாடலும், குழந்தைங்க எல்லாருமே மீனாட்சி அம்மன் வேஷம் போட்டுட்டு கோலாட்டம் அது இதுன்னு சொல்லி நிறைய ஆட்டங்கள் வந்து நடக்கும். ஒரு சின்ன வீடியோ நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்றேன். எல்லாம் இந்த வீடியோட எண்ட்ல இருக்கும். டெய்லியுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸ்ல நான் வந்து உங்களுக்காக வந்து அப்லோட் பண்றேன். என்ன வாகனத்துல வந்து மீனாட்சி அம்மன் வந்து வராங்க, எப்படி திருவிழா நடக்குதுன்றதை நீங்களுமே வந்து பாருங்க.
கோவிலுக்கு பக்கத்துல வந்து வந்துட்டோம். ஸோ அங்க வந்து மாலை கடை வந்து இருந்துச்சு. இங்கதான் நான் எப்பவுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பூ விளக்கு எல்லாமே வந்து வாங்குவேன் இந்த கடையில. ஸோ இங்க வந்து மாலை வந்து வாங்கிக்கிட்டேன் சாமிக்கு. அதுக்கப்புறம் நெய் விளக்கும் வந்து வாங்கியிருந்தேன் முருகப்பெருமானுக்காக. அதுக்கப்புறமா கருப்பண சுவாமிக்கு ரெண்டு எலுமிச்சம்பழமும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அழகர்
கோவிலுக்குள்ள வந்து வந்தாச்சு. இந்த கோவிலை சுத்தி அதோட சுவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோட்டை மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். அந்த மலையை வந்து பாருங்க எவ்வளோ அழகா வந்துட்டு இருக்குன்னு சொல்லி, நல்லா பச்சை பசேல்னு. இப்போ நாங்க வந்து ஈஸ்ட் சைடு வந்து வந்துட்டோம். இங்கிட்டு கொஞ்சம் பார்க்கிங் வந்து ஃப்ரீயா இருக்கும்.
நேரா போனோம் அப்படின்னா
பிளஸ் இங்க பதினெட்டாம் படி கருப்பசாமியை வந்து கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கதான் வந்து காரை வந்து பார்க் பண்ணியிருந்தோம். இங்க பாத்தீங்கன்னா இங்க இந்த பெயிண்டிங்ஸ், அதுக்கப்புறம் இந்த ராமர் சீதையோட சிலை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்து ஆக்சுவலி வச்சிருக்காங்க. இங்க வந்து நிறைய பேர் நின்னு வந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க.
காவல் தெய்வம்.
தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பணசாமியை கும்பிடுறதுக்காக தான் இப்ப நாங்க வந்து போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து கும்பிடணும் இங்க. அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளம். இங்க வந்து எப்பவுமே கொஞ்சம் தண்ணி இருக்கும். பட் இந்த டைம் வந்து ரொம்ப கம்மியா தான் வந்துட்டு தண்ணி வந்து இருந்துச்சு. இங்க இருந்து அப்படியே உள்ள போனோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த காவல் தெய்வம் நமக்கு அழகர்கோவில் அழகர் மலையோட காவல் தெய்வம் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பணசாமி தான். இந்த சுவாமி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சக்தியான சுவாமி. பாப்பா வந்து எப்பவாவது ரொம்ப வந்து அழுதுட்டு இருக்கா, பயந்த மாதிரி இருக்கா அப்படின்னா வந்துட்டு நாங்க மந்திரிக்கவெல்லாம் எங்கேயுமே வந்து போக மாட்டாங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு இந்த கருப்பணசாமியோட எல்லைக்கு வந்து வந்துட்டு போனோம் அப்படின்னாலே அன்னைக்கு நைட்டே வந்துட்டு சரியாயிருவா. உன்னை நிஜமா தாங்க சொல்றேன், அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சுவாமி இந்த கருப்பண சுவாமி. இங்க வந்து நீங்க எலுமிச்சம்பழம் வந்து வாங்கிட்டு போய் வந்து கொடுங்க. ரெண்டு பழம் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா ஒண்ணு வந்து சாமிக்கு வச்சுக்குவாங்க, ஒண்ணு வந்து உங்க கையில வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சந்தனமுமே வந்து கொடுப்பாங்க. அதை வீட்டுல வந்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது பயந்துட்டாங்க, பயந்த மாதிரி இருக்காங்க, அழுதுட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்க சந்தனத்தை வச்சு விட்டீங்க அப்படின்னா வந்துட்டு சரியாயிடுவாங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காவல் தெய்வமான கருப்பண சுவாமியை தான் வந்து கும்பிடணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராக்காய் தீர்த்தத்துல போய் வந்துட்டு தீர்த்தம் ஆடிட்டு அதுக்கப்புறம் பழமுதிர் சோலைக்கு போயிட்டு கடைசியா தான் வந்து அழகரை வந்துட்டு கும்பிடுவாங்க. அப்புறம் நாங்க அங்க இருந்து வந்து கிளம்பியாச்சு. இப்போ வர்ற அங்கிருந்து வர வழியில வந்து பாத்தீங்கன்னா மொட்டை எடுக்கிறதுக்கான பாதை அதெல்லாம் வந்து இருக்கும். கீழே அழகருக்கு மொட்டை எடுக்கிறவங்க கீழே வந்து எடுப்பாங்க. மங்கி எல்லாம் குரங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய வந்துட்டு இருக்குங்க. திங்ஸ் எல்லாம் கொண்டு போனீங்கன்னா சேஃப்டியா வந்து வச்சுக்கோங்க. பாப்பா வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல போயிட்டு இருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா மலை பாதை தான். ரோடு வந்து நிறைய பெண்ட் பெண்டா வந்து டேர்ன் ஆகும். ரொம்பவே ஒரு நமக்கு ஒரு கொடைக்கானல் போன ஒரு ஃபீல் வந்துட்டு வருங்க. ரொம்ப பச்சை பசேல்னு சூப்பரா வந்துட்டு இருக்கும். பேருக்கு ஏத்த மாதிரியே பழமுதிர்ச்சோலை இல்லையா? சோ வந்து ஒரு சோலை மாதிரி தான். ரொம்ப வந்து ஒரு அழகா பச்சை பசேல்னு சுத்தி மரங்கள் தாங்க. ரொம்பவே வந்து ஒரு வெயில் காலத்துல நம்ம இங்க போறோம் அப்படின்னா நல்ல ஒரு குளிர்ச்சியா வந்துட்டு இருக்கும். மலை மேல மலையெல்லாம் சூழ்ந்து நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கோபுரம் எவ்வளவு அழகா வந்து இருக்குன்னு பாருங்க. அன்னைக்கு வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமா தான் வந்துட்டு இருந்தது. சஷ்டி அப்படின்றனால முருகப்பெருமானை பார்க்க போறோம் அப்படின்ற சந்தோஷம் தான் எனக்கு.
madurai யில முருகருடைய இரண்டு படை வீடுகள் வந்து இருக்கு. முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், கடைசி ஆறாவது படை வீடான பழமுதிர்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலையுமே இன்னொரு விஷயம் நமக்கு வந்து ஞாபகம் வருங்க. அதாவது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சொல்லி முருகர் வந்து ஔவையார் கிட்ட திருவிளையாடல் வந்து நடத்தின கதை. ஸோ அந்த நாவல் மரம் கூட இப்போ வரைக்கும் இங்க வந்து இருக்குங்க. நீங்க யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் வந்து பாருங்க, மிஸ் பண்ணாம. பழமுதிர்ச்சோலையை தாண்டி இன்னும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்து போகணுங்க. கொஞ்சம் படியேறி வந்து போகணும். அங்கதான் வந்து அந்த ராக்காய் தீர்த்தம்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அங்க போயிட்டு வந்து தீர்த்தம் ஆடிட்டு வந்துருவாங்க. அங்க ஆக்சுவலி வந்து தீர்த்த தொட்டி வந்து இருக்கு. அங்க போய் தீர்த்தத்துல வந்து குளிச்சுட்டு தான் வந்து வந்துட்டு இங்க வந்து வருவாங்க. நாங்க வந்து வீட்லயே வந்து குளிச்சுட்டு வந்துட்டோங்க. அதனால நாங்க வந்து போய் தீர்த்தம் ஆடல. நீங்க யாராவது வந்து புதுசா வந்து வரீங்க அப்படின்னா அந்த ராக்காய் தீர்த்தத்துல போய் வந்து தீர்த்தம் ஆடிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து வாங்க. அந்த தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா பல மூலிகை கலந்த தண்ணி தாங்க வந்து வருது. நிறைய நோய்கள் வந்து சரியாகும்னு வந்துட்டு சொல்லுவாங்க. போய் அங்க போய் லைன்ல நின்னுட்டு இருக்கப்பவே வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து வலம் வந்துட்டு இருந்தாருங்க. நல்லா வந்து தரிசிச்சோம் வள்ளி தேவயானையோட. டிக்கெட்ல வந்து ரொம்ப கூட்டமா வந்து இருந்ததுங்க. பத்து ரூபாய் டிக்கெட்ல வந்து ஓரளவுக்கு கூட்டம் தான் வந்து இருந்தது. ஸோ அதனால பத்து ரூபாய் டிக்கெட்ல வந்து போய் நின்னுதான் நாங்க வந்து பார்த்தோம். எனக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை முருகப்பெருமான் வந்து கொடுத்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா லைன்ல நின்றுட்டு சீக்கிரமா வந்து சாமி வந்து பார்க்க போயிருந்தோம் இல்லையா, மாலை வந்து வாங்கிட்டு போயிருந்தோம்னு சொல்லியிருந்தோம். எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க ஏதோ அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தாங்க. ஏதோ ஒரு திங்ஸ் எடுக்கிறதுக்காக பூசாரி வந்து போயிட்டாருங்க. ரொம்ப நேரம் அவர் ஆளை காணோம், ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட. நிமிஷம் வரைக்கும் நானும் என் ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா முருகனுக்கு நேரா வந்து நின்றிருந்தோம். அவ்வளோ அழகா இருந்தாரு முருகர். ஒரு பத்து நிமிஷம் அவரை நல்லா வந்து ரசிச்சுக்கிட்டு மனசுல இருந்த குறையெல்லாம் அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவரை பாக்குறதுக்கு நம்மள ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டி பக்கத்துலயே நம்மளை நிக்க வச்சு பார்க்க வச்சாரு அப்படின்ற சந்தோஷத்தை எனக்கு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஐயர் வந்து வந்தாருங்க. அப்புறம் நம்ம மாலையெல்லாம் கொடுத்து அர்ச்சனையெல்லாம் வந்து பண்ணிட்டு திரும்ப இன்னொரு மாலை முருகர் கிட்ட இருந்து எடுத்து நம்ம கிட்ட வந்து கொடுப்பாங்க. அதை வந்து கார்ல நாங்க வந்து மாட்டிட்டோம். எப்பவுமே முருகன் கோவிலுக்கு வந்து போனேன் அப்படின்னா நூத்தி எட்டு ஓம் சரவண பவ அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லுவேங்க. ஏன்னா அது வந்து நமக்கு சொல்றதும் வந்து ஈஸி, பிளஸ் வந்து அது சொல்றது அவ்வளோ ஒரு சக்திங்க. நம்ம வீட்டுல சொல்றதை விட இந்த மாதிரி கோவில்ல போய் வந்து சொல்றது உண்மையாவே ஒரு சிறந்த பலனை வந்துட்டு கொடுக்கும். நீங்க யாராவது முருகன் கோவிலுக்கு வந்து போறீங்க அப்படின்னா நூத்தி எட்டு தடவை ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வந்து சொல்லுங்க, ரொம்பவே வந்து நல்லது. ஆறாவது படை வீட்டோட ஒரு சிறப்பு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற முருகர் வந்துட்டு வள்ளி தேவயானையோட தான் அங்க வந்து இருப்பாரு. சோ அதனால குடும்பத்துல வந்து ஒற்றுமை வந்து இல்ல, கணவன் மனைவி வந்து ஒற்றுமையா வந்து இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ஆறாம் படை வீட்டுல இருக்கக்கூடிய முருகர் வந்து ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்தவர்னே வந்து சொல்லுவாங்க.
மேல இருந்து கீழே இறங்கியாச்சுங்க. இறங்குறப்ப பாத்தீங்கன்னா அந்த டிராவல் ரொம்ப சூப்பரா வந்திருக்கும். நல்லா பெண்டு பெண்டா வந்து வளையும் இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கும். நடந்து போறவங்கனாலும் நம்ம அந்த ரோடு வழியா நடந்தும் வந்து வரலாம். இன்னொரு வழி பாதை, காட்டு கரடு முரடான பாதை. நாங்க சின்ன வயசுல எல்லாம் அந்த பாதை வழியா தாங்க வந்து போவோம். இடையிலே வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து விற்பாங்க. நல்லா ஜாலியா வாங்கி சாப்பிட்டுட்டு வந்து போவோம். கார்ல போறீங்க, பைக்ல போறீங்கனாலும் வந்து போகலாம். ஒரு என்ட்ரி ஃபீஸ் மாதிரி ஒரு அமௌண்ட் ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி வந்து கொடுக்கணும் காருக்கு. பைக்னா ஒரு டென் ருபீஸுங்க. மேல நடக்க முடியாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவில், அழகர் கோவில்ல இருந்தே வந்து மலைக்கு கூட்டிட்டு போறதுக்கு வண்டி வந்து இருக்குங்க, வேன் இருக்கு. ஸோ அதுக்கு டென் ஆர் டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. பார்க்ல தாங்க வந்து உட்காந்து எப்பவுமே வந்து சாப்பிடுவோம். சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வருவோம்ல, இங்கதான் வந்து சாப்பிடுவோம். பாப்பா வந்து இங்க நிறைய வந்து பார்க் வந்து இருக்கு உள்ள. ஸோ நிறைய விளையாடுறதெல்லாம் வந்து இருக்கும். பாப்பா உள்ள வந்ததுமே வந்து பாத்தீங்கன்னா அவளை சாப்பிட சொன்னா அவ அது இதுன்னு பார்த்துட்டு நான் இது ஊஞ்சல் ஆடுறேன் அது இதுன்னு சொல்லி அவளுக்கு அதுலதான் வந்து ஃபுல்லா ஒரு ஆர்வமா வந்து இருந்தா, எப்படா அதெல்லாம் ஏறி விளையாடுவோம்னு சொல்லிட்டு ஒரு வழியா ஏதோ ஒரு சொல்லி சமாளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் சாப்பாடு வந்து ஊட்டி விட்டாச்சுங்க. எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து விளையாடிட்டு இருந்தா. ஊஞ்சல், ஆஹ் அதுக்கப்புறம் சர்க்கிள்ல வந்து கொஞ்ச நேரம் சறுக்கிட்டு இருந்தா. அப்புறம் சீசா நிறைய வந்து இருக்குங்க. குழந்தைங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா அந்த பார்க்குக்கு வந்து கூட்டிட்டு வாங்க. டென் ருபீஸுங்க ஒரு ஆளுக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். கொஞ்ச நேரம் அங்க நல்லா வந்து விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து இருந்தது. ஸோ அதையுமே வந்து பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட வந்து கேட்டுட்டு இருந்தா. ஸோ அதையுமே வந்து வாங்கிட்டா. ஃபர்ஸ்ட் தர்பூசணி கேட்டாங்க. அப்புறம் அதை வந்து ரெண்டு பீஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஐஸ்கிரீம் பார்த்தோன்னே அதை வந்து கேட்டுட்டு தர்பூசணி என்கிட்ட கொடுத்துட்டா. ஐஸ்கிரீம் வந்துட்டு கொஞ்சமா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அழகர் வந்து நாங்க பாக்கலைங்க, ரொம்ப கூட்டமா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால நாங்க வந்து பார்க்கல, ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்றதுனால. madurai யில சித்திரை திருவிழாவோட ஒரு சின்ன வீடியோ தாங்க. டெய்லியுமே வந்து நாலு மாசி வீதியும் மீனாட்சி அம்மன் வந்து சுத்தி வருவாங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேரளா கோட்டு, அதுக்கப்புறம் நிறைய பொய்க்கால் குதிரை ஆட்டம், அது நிறைய டான்ஸ் வந்து வரும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சுலாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நிறைய வந்து ஆட்டங்கள் எல்லாமே வந்து வரும். சொக்கரும் பிரியாவடையும் வந்து ஒரு இதுல வருவாங்க. மீனாட்சி அம்மன் வந்து தனியா வந்துட்டு வருவாங்க. அவனுக்கு கொடி ஏறின அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா madurai யில எப்பவுமே வந்துட்டு மழை வந்து பெய்யுங்க.
நான் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸ்ல வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். இந்த chithirai festival டெய்லி மீனாட்சி அம்மனுக்கு எப்படி வந்து என்ன வாகனத்துல வர்றாங்க, முன்னாடி எப்படி திருவிழா நடக்குதுன்றதை நீங்களும் வந்து பாருங்க.
இருபத்தி ஓராம் தேதி மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்ங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி தேரோட்டம், இருபத்தி மூணாம் தேதி வந்து அழகர் வந்து ஆற்றுல இறங்குறது. இது வந்து என்ன பட் என்ன பட்டு வந்து உடுத்தி அழகர் வந்து ஆத்துல இறங்குவாருன்னு சொல்லிதான் எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாங்க. பச்சை பட்டு உடுத்தினா ரொம்பவே வந்து நல்லது, அந்த வருஷம் ஃபுல்லா வந்து நல்லா செழிப்போட வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. அங்க எடுத்த கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்க. நீங்க யாராவது madurai யில இருந்து நம்ம சேனல் வந்து பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல பூஜா வீடியோஸ், அதுக்கப்புறம் வெளியில இருக்கக்கூடிய vlogs, அதுக்கப்புறம் இந்த மாதிரி madurai யில இருக்கக்கூடிய chithirai festival videos எல்லாமே நம்ம சேனல்ல வந்து வருங்க. குக்கிங் வீடியோஸ், மேக்கப், அதுக்கப்புறம் குழந்தைங்கள் கிட்ஸான ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ல வந்து வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.